ஹர ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனோ யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் விரஜாமி சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா தயோகோ சம்ஸ்மரணாதே பும்சாம் சர்வதோ ஜெயமங்களோ. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களிலே பத்திர புஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. மாணிக்க வீணாமுபலாலயந்தி மதாலசாம் மஞ்சுள வாக்விலாசாம் மாகேந்திர நீலத்யுதி கோமலாங்கிரீம் மாதங்க கன்யாம் மனசா ஸ்மராமி. பாரத தேசத்தினுடைய மகத்தான புண்ணிய நதி சரஸ்வதி. சரஸ்வதி நதி தீரத்துல ஜபம் பண்றது, சரஸ்வதி நதி தீரத்தை தரிசனம் பண்றது, சரஸ்வதியை நினைக்கிறது, சரஸ்வதியை பூஜை பண்றது, இதெல்லாம் துர்லபம். உடனே நடக்கிறது இல்லை. ஏன்னா நதி எங்க இருக்கு அப்படின்னா ஹிமாச்சல பர்வதத்துல 20,000 அடிக்கு மேல எங்கேயோ தூரக்க கண்ணுல பட்டு உடனேயே பூ பிரவேசம் ஆயிடுறான். சரி, பூஜை பண்ணலாம் அப்படின்னா வருஷத்துல ஒரு நாளைக்கு தான் நவராத்திரியில கொண்டாடுறோம் ஜெகன்மாதான்னு நினைக்கிறோம் அப்படின்னு கேட்டாக்க வித்தை அவ்வளவு சீக்கிரமா வரல. பொருள் அடுத்த வாழ்கிட்ட கொடுத்தா குறைஞ்சிடும், வித்தையை அடுத்த வாழ்கிட்ட கொடுத்தா வளரும். அதுதான் சரஸ்வதி. ஞான பொக்கிஷம், ஞான பணுவல். இந்த லோகமே, இந்த பிரம்மாண்டமே படைப்புக்கு காரணமானது இடம் சரஸ்வதி நதி. எவ்வளவு பொக்கிஷமான புண்ணிய நதிகள் இருந்தாலும் பிந்து சரஸ்கிற இந்த வேகவதி அப்படிங்கிற ஞானவாணிங்கிற சரஸ்வதிக்கு ஈடு இணை கிடையாது. சரஸ்வதி நதி தீரத்துல தான் வியாச பகவானுடைய ஆசிரமம். சரஸ்வதி நதி தீரத்துல தான் கர்த்தம பிரஜாபதி தபஸ் பண்ண இடம். சரஸ்வதி நதி தீரத்துல தான் பிருகு மகரிஷி தான் பூஜித்த ஹவிர்பாவத்தை எந்த தேவதைக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சங்கல்பம் பண்ணிட்டது.
ஒரு காலத்துல பிரம்மாண்டமா ஓடின புண்ணிய நதி, பூமியில முழுக்க பிரவாகமா ஓடின நதி திவ்யமான ஞான சரஸ்வதி. அகமர்ஷண சுக்தம் சொல்றதே இமம் மே கங்கே யமுனே சரஸ்வதி சுதித்ரி சோமகம் சஜதா பருஷ்ணியா அப்படிங்கிறது. அப்போ சரஸ்வதியினுடைய பெருமை அவ்வளவு ஒசத்தி. சரஸ்வதி யாருன்னா மேதை அப்படின்னு அந்த திருநாமத்தோட அவளை ஜபிக்கிறோம். ரிக்வேதத்துல வரக்கூடிய மேதா சூக்தம் சரஸ்வதியை சொல்றது. சரஸ்வதியில தான் எல்லாமே தோன்றி. பிரம்மாவாகப்பட்டவர் நாரத பகவானை கூப்பிட்டு பிரம்மத்தை அனுகிரகம் பண்ற. நாரத பகவான் வியாச பகவானை கூப்பிட்டு வியாச பகவானுக்கு எல்லாம் தெரிஞ்சுக்கும்படி பண்ற. வியாச பகவான் தான் சகலவிதமான புராணங்களையும் சதுர்வேதத்தையும் அனுகிரகம் பண்ணி கொடுக்குற. இது இத்தனையும் எந்த இடத்துல அப்படின்னா சரஸ்வதி நதி தீரத்துல தான். பிற்பாடு சத்ரயாகம் நடக்கக்கூடிய காலத்துல நைமிசாரண்யத்துல மகரிஷிகள் எல்லாம் முன்னு கூடி அவ்வப்போது விராம காலத்துல இந்த விஷயங்கள் எல்லாம் சிரவண பக்தி கேட்டு தெரிஞ்சுட்டு இருக்கலாமே ஒழிய அத்தனையுமே சரஸ்வதி நதி தீரத்துல தான் ஆரம்பிக்கிறது. அப்பேற்பட்ட மகத்தான புண்ணிய நதி சரஸ்வதி. நினைச்சாலே போருமா, மற்ற நதிகள்ல ஸ்நானம் பண்ணினால் புண்ணியம், கங்கைய நினைச்சால் போரும், கங்கை என்ற வாசகத்தால்னு. அந்த கங்கைக்கு பெருமை சரஸ்வதி அந்தர்வாகினிதா வந்து சேர்றதே திரிவேணிங்கிற பேர் உண்டாருது. அப்படியான இந்த ஞான சரஸ்வதி பத்ரிநாதத்துக்கு மேல அனுகிரகமாக்கி வர. இந்த நதியினுடைய பெருமையையும் விசேஷத்துவத்தையும் மைத்ரேய மகரிஷியாகப்பட்டவர் விதுரருக்கு சொல்றார். மைத்ரேயர் உத்தவருக்கு உபதேசம் பண்றார். மைத்ரேயர் பல மகரிஷிகளுக்கு தன்னுடைய அருமையை அவ்வப்போது சொல்றார். அது மாதிரி ஸ்ரீமத் பாகவதத்துல சரஸ்வதி நதியினுடைய பெருமையை சொல்லும் போது ரொம்ப வசதியா சொல்லப்பட்டிருக்கு. நமக்கெல்லாம் எது பிரமாணம் அப்படின்னா வேதேஷு பௌருஷம் சூக்தம் புராணேஷு ச வைஷ்ணவம் பாரதே பகவத்கீதே தர்மசாஸ்திரேஷு மாணவம். வேதத்தினுடைய எக்ஸ்ட்ராக்ட், வேதத்தை அப்படியே புழிந்து தருது என்ன அப்படின்னா புருஷ சூக்தம். புராணத்தினுடைய விவரணங்கள் ரகசியமா உள்ளடங்கி இருக்கிறது விஷ்ணு புராணம்.
எல்லாம் எப்படி இருக்கணும், நாம் எதுக்காக பிறந்திருக்கோம், நம்மளுடைய காரியார்த்தம் என்னங்கிறத சொல்லித்தரது பகவத்கீதை. நாம் என்னென்ன காலத்தை எதை பண்ணணும், நமக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்கு, இதை மீறி போனா என்ன ஆகுங்கிறத வலியுறுத்தி சொல்றது தர்மசாஸ்திரம். இதுக்கெல்லாம் ஒரு மைய புள்ளியா அனுகிரகமான இடம் எதுன்னா சரஸ்வதி. வியாச பகவான் 4 வேதத்தை பண்ணின பிற்பாடு கூட மனசாந்தி அடையாத போது பாரதமான பொக்கிஷத்தை இங்க சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அவர் சொல்லுவார், அதை யார் இந்த லோகத்துக்கு கொடுக்கறது அப்படிங்கிறத அப்படியே தபஸ் பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருக்க. இதனுடைய பெருமையை நினைச்சுண்டு. காரணம் என்னன்னா, நாபிக்கமலத்துல பிரம்மாவை படைச்ச பிற்பாடு பிரம்மாவுக்கு தன்னுடைய தபோபலத்தினாலேயே அனுகிரகம் பண்ணி கொடுக்கிறார். லோகத்துல எல்லாத்தையும் சிருஷ்டி பண்ணணும் அப்படின்னு. பிரம்மாவாகப்பட்டவர் எதை வச்சுட்டு சிருஷ்டி பண்றதுன்னு பகவான் கிட்டயே கேட்டபோது பகவானாகப்பட்டவர் உன் உள்ள நீ பாரு அப்படிங்கிறத அவர் உள்ளுக்குள்ள ஆவிர்பாவமானது வேதங்கள். ஆவிர்பாவம் அப்படின்னா அதுக்கு பிறப்பு கிடையாது, மறைஞ்சிருக்கிறது வெளியில தெரிகிறது. உடனே பிரம்மாவாகப்பட்டவர் உடனே தன்னுடைய 4 மானச புத்திரர்களை சிருஷ்டி பண்றார். சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமாரர். 4 பேரும் 4 பக்கம் நின்னு நமஸ்காரம் பண்றா. அப்பாவை பார்த்து நமஸ்காரம் பண்ணி பிரம்மத்தை பத்தி உபதேசம் பண்ணுன்றாள். அப்படியே யோசிக்கிறார். உடனே அவ கிளம்பிட்டா இங்கேருந்து. அப்பா யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய காலத்துல பிரவிற்த்தி மார்க்கத்துல போகாமல் நிவிற்த்தி மார்க்கத்துக்கு தேடிட்டு போயிட்டான். கண்ணை திறந்து பார்க்கிறார், 4 பேரையும் காணும். உடனே கண்ணை மூடிண்டார், பிரஜாபதிகளை சிருஷ்டி பண்ணினார். பிரஜாபதிகள் ஒத்தொத்தரும் ஒத்தொத்தருடைய காரியார்த்தமா பகவானால பிரவிற்த்தி மார்க்கத்துக்காக சிருஷ்டி பண்ணி தரப்பட்டவர். அதுல கர்த்தம பிரஜாபதிங்கிறவர் பகவானை நமஸ்காரம் பண்றார், பிரம்மாவை நமஸ்காரம் பண்றார். அப்போ பிரம்மா தன்னுடைய மானசீக தீட்சையினாலேயே மனசுல நினைச்ச மாத்திரத்தினாலேயே சகல கலைகளும் அந்த குழந்தைக்கு வரா மாதிரி பண்ணிவிடுறார். நினைச்ச மாத்திரத்துல போய் படிச்சு தெரிஞ்சுண்டு சொல்றதுங்கிறது வேற, தானே பிரதம குருவா இருந்துட்டு உபதேசம் பண்ற. உபதேசம் பண்ணி சொன்னாராம், அப்பா குழந்தாய், நீ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா, இந்த லோகத்துல அனுகிரகம் பண்ணணும், பிரவிற்த்தி மார்க்கத்துல நீ விவாகம் பண்ணிட்டு பிரவிற்த்தி மார்க்கத்துல இருந்துட்டு நீ ஞான நிலை அடைய வேண்டும்.
அப்பாக்கு நமஸ்காரம் பண்ணாராம். என்ன காரணம்னா, அந்த பிரவிற்த்தி மார்க்கத்துல பிரவேசம் பண்றதுக்கு முன்னாடி நான் தபஸ் பண்ணணும் அனுகிரகம் பண்ணார். கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக தபஸ் பண்ணமானா பண்ணினாராம். அவர் பிரம்மலோகத்திலேருந்து கிளம்பி தேவ விருட்சங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய இடத்துல, பிரம்மாவினால வேத ரூபமாக சிருஷ்டி பண்ணப்பட்ட இடத்துல, பிரம்மாவே சின்முத்திரையினால மானசீகமாக பூஜித்த வேத மந்திர தீர்த்தத்தை கொண்டு வந்து கொட்டப்பட்ட இடத்துல இங்க போய் உட்கார்ந்துட்டு பகவான தியானம் செய்வாயாக. இப்படி ஆரம்பிக்கிறது. முதல் நாள் ஆரம்பிக்கிறது. பகவான் எப்படி இருப்பார், பகவானுடைய ரூபம் என்ன, பகவானுடைய அனுகிரகம் என்ன, பகவானை பார்க்கறதுனால என்ன கிடைக்க போறது, பகவானை பார்த்த பிற்பாடு அடையக்கூடிய பயன்களோ பலன்களோ என்ன, நாம யாரு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக அப்படியே உட்கார்ந்துக்கிறார். இப்படி ஒரு நாள் ஆறுது, 2 நாள் ஆறுது, வருஷங்கள் ஓடின்னு இருக்கு. 10,000 வருஷம் தபஸ் பண்ற, 10,000 வருஷம் தபஸ் பண்றார். 10,000 வருஷம் தபஸான பிற்பாடு கூட பகவான கிடைக்கல. தபசுனால பிடிச்சுடலாமா, இதனால இதை உன்னை பிடிச்சு விடலாம் அப்படின்னா பகவானும் வியாபாரம் ஆயிடுறானே. 10,000 வருஷம் ஆறுது, பகவான் கிடைக்கல. அப்ப நினைச்சு பார்த்தாராம், இதனால கூட பகவானை தெரிஞ்சுக்க முடியாது, இதனால கூட பகவானை அடைய முடியாது, என்ன பண்ணலாம்னா கருணையான்னு பகவானை பிரார்த்தனை பண்ணினாராம். எப்போ உன்னுடைய தரிசனம் கிடைக்கும்னு எனக்கு நீ சொல்ல போற, இன்னும் நான் தபஸ் பண்ண காத்துன்னு இருக்கேன், கருணையா எனக்கு ஒரு அனுகிரகத்தை பண்ணப்படாதா, எப்ப பண்ண போறேன்னு அப்படி கை கூப்பிண்டு பகவானை நினைக்கிறார். மானசீகமா நினைச்ச மாத்திரத்துல பகவான் பிரத்யட்சமார். பகவான் பிரத்யட்சமாறார். பகவானுடைய திவ்ய தாமம், திவ்ய தரிசனம் கிடைக்கிறது. சங்கு சக்கர கதாதரனாக பீதாம்பர வஸ்திர தாரணம் பண்ணி கொண்டு, வைஜெயந்தி மாலையை தாரணம் பண்ணிண்டு, நீலமேக சாமலனாக அழகான புன்முறுவலோட கூட பகவானுடைய அந்த அருட்காட்சி பார்க்கிறார். 1000 கோடி சூரியன் உதிச்சா எப்படி இருக்குமோ அது மாதிரி பகவான் ரெண்டு கண்ணால பார்க்க முடியலையா, அப்படியே பார்க்கிறார். கண்ணுல தண்ணி தண்ணியா கொட்டுறது. பகவானை பார்த்த அந்த சந்தோஷம், ஆனந்தம் அப்படியே ஏற்படுறது. அப்போ மனசுல இவர்கிட்ட ஏதாவது கேட்டா தேவலை போல இருக்கேன்னு தோணித்தான். பகவானை பார்த்த பிற்பாடு அதுக்கு மீறி வேற என்ன இருக்கு? அதுதான் மாயையினுடைய விசேஷத்துவமே. நமக்கு இது போரும் அப்படின்னு தோணாது. 10,000 வருஷம் தபஸ் பண்ணவருக்கு பகவான் காட்சி கொடுத்த போது கூட இவர்கிட்ட ஏதாவது கேட்கணும்னு நினைக்கிறார்த்தே பகவான் சிரிச்சார்.
பகவான் சிரிச்சு அனுகிரகம் பண்றதுக்கு தயாராறார். அப்ப பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டாராம். பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டு பிரவருத்தி மார்க்கத்துல பிரவேசம் பண்றதுக்கு அனுகிரகம் பண்ணணும். பகவானை பார்த்தா உடனே மோட்சம்தான், ஞான கைவல்யம் மோட்சம் கிடைச்சிட போறது. பகவான் சிரிச்சுட்டே கேட்டாராம், எதற்காக அப்படின்னு. எங்க அப்பாவுக்கு நான் ஒரு வாக்கு கொடுத்துருக்கேன், எங்க அப்பாவுக்கு கொடுத்த வாக்கை நான் காப்பாத்தணும். எனக்கு முதல் குருவாகப்பட்டவர் என்னுடைய பிதா, அவருக்கு கொடுத்த நான் வாக்கை காப்பாத்தணுங்கிறதுக்காக நீங்க எனக்கு அனுகிரகம் பண்ணணும். என்னைக்கு நீ தபஸ்ன்னு உட்காந்துட்டியோ, எதுக்காகன்னு உட்காந்துட்டியோ, அன்னைக்கே உனக்கு அனுகிரகம் பண்ணிட்டேனாராம் பகவான். பகவான் தான் பொண்ணு பார்த்து கொடுத்து கல்யாணம் பண்ணி வச்சாருன்னே சொல்லணும். கவலைப்படாத, உனக்கு 3 வரங்களை தரத்துக்காக நான் இங்க வந்திருக்கேன்னாராம் பகவான். இது என்ன 3 வரம் தெரியுமா? பகவானை பார்த்த பிற்பாடு பகவான் சொன்னார், கவலைப்படாத, உனக்கு இப்ப அனுகிரகமாகும். உன்னுடைய விவாகோக்தமான காரியம் இன்னும் சில நிமிஷ காலத்துல தேவஹூதி அப்படின்னு ஒருத்தி வருவா. சுவாயம்புவ மன்வந்தரத்துல அவளுடைய ரூபமாகவே ஜனித்தவள். நீ இத்தனை நாளைக்கு பண்ணனுடைய தபசு உனக்கு சமமாக தேவாம்சமாக தெய்வ ரூபமாக இருக்கக்கூடிய ஸ்திரீ உனக்கு சக தர்மச்சாரணியாக வருவான்னு அனுகிரகம் பண்ண. எல்லாரும் வாக்கு சொல்லுவா தெரியுமா, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்தவரும் அவருக்கு தான் வந்தது. அதைத்தான் எல்லாரும் சொல்றான். எப்படி வந்தது அப்படின்னா இதுல இருந்து வந்தது. நல்ல மனைவி வேணும்னா இதை கேட்டா போருமா. அடுத்தபடியா பகவான் சொன்னாராம், உனக்கு 9 ஸ்திரிகள் பிறக்கிறதையே ஞான நிலை கூடியதாக இருக்கக்கூடிய 9 குழந்தைகள் உனக்கு அனுகிரகம் ஆகும். அப்படி கர்த்தம பிரஜாபதிக்கு பிறந்த குழந்தைகள் தான் அருந்ததி, அனுசுயா அப்படின்னு சாவித்ரி, நிறைய பேர், அத்வரியோ பால ஒரு 9 பேர் அவ எல்லாரையும் தனித்தனியா எடுத்து சொல்லலாம். இவாளுடைய வம்சம்தான் இன்னி வரைக்கும் வந்துட்டே இருக்கு. ரிஷி வம்சம் இவாள்லாம் ஒத்தொத்தொரு ரிஷிகளுக்கு. அப்போ முதல் அனுகிரகம் மனைவி, ரெண்டாவது அனுகிரகம் ஆகப்பட்டது 9 குழந்தைகள், மூணாவதா ஒரு அனுகிரகம் பண்றார், நானே வந்து பிறக்க போறேன்னாராம். என்னை பார்த்தையோன்னா நானே வந்து பிறக்க போறேன், அனுகிரகம் பண்ண போறேன்னாராம். கபில வாசுதேவரா பகவானே பிறகு.
மூணு கொடுத்தாருன்னா ஒரு ஃப்ரீ கிஃப்ட் கொடுத்தாராம். என்னன்னாராம், இது எல்லாத்தையும் பண்ணின பிற்பாடு மோட்சத்தை வந்து அடைவாயாக. இதனாலேயே கிடைச்சு விடுறதே. இதெல்லாம் எங்க நிகழ்ந்தது அப்படின்னா ஸரஸ்வதி நதி தீரத்துல பிந்து சரஸ்ல இத்தனையும் நிகழ்ந்த அந்த புண்ணிய இடம் நினைச்ச மாத்திரத்திலேயே அனுகிரகமாறுது. அதெல்லாம் அப்படி கண்ண மூடிண்டே வியாச பகவான் நினைச்சு பார்த்து இப்போ அஞ்சாவதாக இருக்கக்கூடிய பாரதத்தை சொல்ல போறார். அவர் சொல்றத பிரத்யட்சமா விக்னேஸ்வரராகப்பட்டவர் எழுத போறார். அப்படி அவரோட உட்கார்ந்து அந்த ஆசிரமத்துல பார்த்தோம்னா சரஸ்வதி பிரவாகமா வராங்க. பிரவாகமா வர சரஸ்வதியை பார்த்தா சத்தம் ஜாஸ்தியா இருக்கு. இவர் சிரவணம் பண்ண முடியல, சொல்ல முடியல. கணபதி பார்க்கிறார். கணபதி இப்பதான் உட்கார்ந்துட்டு இருக்கார், ஆரம்பிக்க போறார். அப்ப அப்படி திரும்பினாராம் வியாச பகவான். சரஸ்வதியை பார்த்தார். இது நாள் வரைக்கும் இந்த இடத்துல இருந்துட்டு இருந்த, இனிமேல் எங்களுக்கு சில காரியார்த்தம் இருக்கு, எங்களுக்கு அனுகிரகம் பண்ணிட்டு அந்தர்வாகினியா நீ போ. அதனாலேயே ரகசியமாக சரஸ்வதி அந்தர்வாகினியாக பத்ரிநாதத்துக்கு மேல மானான்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய பகுதியில அங்க இருக்கக்கூடிய வியாச பகவானுடைய ஆசிரமத்துல வியாச பகவான் தன் திருக்கரத்தினால சொல்லப்பட்டு கணபதி பெருமானால எழுதப்பட்ட மகாபாரதமான ஐந்தாவது வேதம் கிடைத்த இடத்துல, தர்மசாஸ்திரமாக இருக்கக்கூடிய இடத்துல அந்த புண்ணிய நதியான சரஸ்வதி அந்தர்வாகினியாக அங்கேயே பிரவேசமாயிட்டா. அதுக்கப்புறம் யாராலையும் பார்க்க முடியாது. அதுக்கு மேல பெரிய ஆசிரமங்கள்லாம் இருந்தது. பிரவாகமா பூமியில ஓடிட்டு இருந்த அந்த சரஸ்வதி வியாச பகவானுடைய அனுகிரகத்தினால அந்தர்வாகினியானால் அந்த சரஸ்வதிய யாரெல்லாம் நினைக்கிறோமோ பூஜிக்கிறோமோ அத்தனை பேருக்கும் ஞான பொக்கிஷத்தை தருகிறார். அழியாத செல்வம் எதுன்னா வித்தை. எழுமையும் ஏமா புடைத்து. போன ஜென்மால படிச்ச வித்தை இந்த ஜென்மாலையும் வரும். திருப்புகழ்ல ரொம்ப அழகான ஒரு வார்த்தை சொல்வார், ஏழு கடல் மணலை அளவிடில் அதிகம். நம்மளுடைய வினையை ஏழு கடல்ல இருக்கிற மணல் மாதிரியா அதுல சத்தும் வரும் அசத்தும் வரும், வித்தையெல்லாம் வரும் அதுல. அதனால அப்பேற்பட்ட வித்தையை அனுகிரகம் செய்து தரக்கூடிய அந்த ஞான சரஸ்வதியை நினைத்து பூஜித்து வழிபடுபவர்களுக்கு சகல சௌபாகியம் உண்டு. நல்ல மனைவி, நல்ல புத்திரன், ஆத்துல தாரித்திரியம் போகும், சௌபாகியம் உண்டாகும். ஜெகன்மாதாவனுடைய அனுகிரகம். ஜெய் சரஸ்வதி மையா கி.